எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதிலும் பொதுவாக பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலம், அதே போல் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த ராகு கால நேரத்தில் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழத்தில் விளக்கு போட்டு துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு விஷயம். அப்படி ராகு காலத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சா சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சில பேர் பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு போய் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அப்படி பக்கத்தில் கோவில் இல்லை, போக முடியலை, கோவிலுக்கு சென்று ராகு கால சமயத்தில் விளக்கு ஏற்ற முடியாது அப்படின்னு சூழ்நிலையில் இருப்பவங்க வீட்டில் அந்த பூஜையை செய்யலாமா அப்படின்ற குழப்பமும் கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக ராகு கால பூஜையை வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது தவறான விஷயம். கண்டிப்பாக அதை செய்யவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. காலையோ மாலை நேரத்திலோ விளக்கை ஏற்றோமோ இல்லையோ, ஆனால் வீட்டில் ராகு காலத்தில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றவே கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில் நம்ம இறைவனுக்கு விளக்கு ஏற்றி பூஜை செய்வதை வழக்கமாகவே வைத்திருப்போம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கும் அந்த ராகு காலம் அப்படிங்கிறது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நேரம்.